Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது முறுக்கு. முறுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து அரிசி மாவில் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம். நம்ம வந்து வெறும் பொட்டுக்கல்லையும் நம்ம அரைச்ச மாவோட ஒரு கப்பு வந்து இது ரெண்டுமே இருந்தால் போதும். வீட்டில் வந்து நார்மலாக இது ரெண்டுமே இருக்கும். இது வச்சாலே நினச்சாலே நம்ம வந்து முறுக்கு சுட்டு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் pottukadalai வந்து நான் ஒரு 120 கிராம் நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நான் எந்த மெஷர்மெண்ட்டில் சொல்கிறேனோ அதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நான் pottukadalai வந்து 120 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தேன். நான் pottukadalai வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இது மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம இந்த pottukadalai வந்து நம்ம இதில் மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இது கூட வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். இதில் வந்து நான் உப்பு போட்டு தான் அரைச்சிருப்பேன். ஸோ நம்ம வந்து இந்த pottukadalai வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இந்த மாவோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 240 கிராமு. இதை வந்து நம்ம மிக்சிங் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஓமம் போட்டுக்கிறேன். ஸோ ஓமம் போட்டால் நல்லா வந்து வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அப்படியே நசுக்கி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூட வந்து நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பாக எண்ணெய் வந்து காய்ச்சிருக்கேன். அதில் வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நமக்கு ஆல்ரெடி வந்து மாவில் நம்ம வந்து உப்பு போட்டு தான் அரைச்சிருப்போம். அதனால் வந்து நம்ம உப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் மாவில் உப்பு கம்மியாக போட்டிருக்கனால நான் இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும். காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூனு காரத்துக்காக நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் கட்டியாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்தால் இப்படி டக்குன்னு விழக்கூடாது. நல்லா வந்து கெட்டியாக இருக்கணும். நல்லா வந்து கட்டியாக இந்த பதத்தில் இருந்தால் போதும். ஏன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா வராது. ஸோ ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வேணால் அரிசி மாவு வேணால் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இதில் வந்து நமக்கு எந்த அச்சில் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அச்சுக்கு வந்து நான் கீழே போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம்.
இதில் வந்து நம்ம ஆயிலெலாம் தடவி இருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் எடுத்து இதே மாதிரி ஒரு தட்டில் பேக் சைடில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இதில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பிளேட்லேயும் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். நீங்கள் வந்து நான் வந்து ஸ்டார் வச்சு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அந்த மெலிசாக இருக்கிற அந்த ஹோல்ஸ் இருக்கும், அது கூட போட்டுக்கிறதா போட்டோம். எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைன் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஆயில் வந்து ஆயிலில் விட்டு எடுத்துடலாம். நான் ஒரு கடாயில் நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சா, நிறைய சூடாயிருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த கலர் ரொம்ப மாறிடும். அதனால் திட்டமான சூட்டுக்கு வரணும்னா நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து விடலாம். இந்த பதத்தில் போதும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ நம்ம கரண்டியில் இருக்கிறது இதில் போட்டுடலாம். அதேமாதிரி நம்ம பிளேட்டில் வச்சுருக்கிறதும் இதில் போட்டுடலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இது வந்து நல்லா நம்ம போட்டோடனே கீழுக்காகவே இருக்கும். நம்ம கொஞ்சம் நல்லா பாயில் ஆன பிறகு தான் நம்ம மேலுக்கு வரும். இது இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது கலர் மாறினோடனே திருப்பி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கலர் மாறினோன்னா இதை நான் திருப்பி போட்டுக்கிறேன். ரொம்ப தீஞ்ச மாதிரிலாம் எடுக்க வேணாம், நல்லா ப்ரௌன் கலரில் இருந்தால் போதும். நம்ம இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இந்த கலரில் இருந்தால் போதும். அதே மாவு எல்லா மாவுலேயும் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது ரெண்டு வந்து நம்மளுக்கு தேவையானது கலர் வந்துருச்சு. இது மட்டும் வெள்ளையாக இருக்குது. ஸோ அதனால் அது இருக்கட்டும். நம்ம எல்லா மாவில் வந்து நம்ம முறுக்கு சுட்டுட்டோம். இது வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.